சென்னையின் கிழக்கு கடற்கரை சாலை துரைப்பாக்கத்தில் இளம்பெண் ஒருவரை கொடூரமாக கொலை செய்து உடலை துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸில் அடைத்து வீசிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் சென்னையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் மணியளவில் துரைப்பாக்கம் பகுதியில் ஒரு நபர் சூட்கேஸை இழுத்துச் செல்வது சிசிடிவி கேமராவில் பதிவாகியது. அந்த நபர் மணிகண்டன் என அடையாளம் காணப்பட்டவர் கொலை செய்யப்பட்ட இளம்பெண்ணின் உடலை சூட்கேஸில் வைத்து சாலையில் வீசி விட்டுச் சென்றது குறித்து வீடியோ காட்சிகள் வெளியாகின. உடனடியாக தகவலறிந்த துரைப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் பிரபு மற்றும் அவரது போலீஸ் குழு சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சூட்கேஸை கைப்பற்றினர். கொலையாளி மணிகண்டன் சிசிடிவி காட்சியில் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் விரைந்து விசாரணை நடத்தி அவரை கைது செய்துள்ளனர். இந்த கொடூர சம்பவம் சென்னையின் பாதுகாப்பு நிலையை மீண்டும் சீரிய முறையில் சோதனையிலாக்கியுள்ளது.